இப்போ உங்க சைடுல இருக்கிற நம்ம ப்ரௌட் மெம்பர்ஸ் எல்லாம் சேர்ந்து கம்பெனில வெஞ்சர் வந்தாலும் சரி இல்லைனாலும் சரி, ஒரு 50 கோடி ரூபாய் இனிஷியல் இன்வெஸ்ட்மெண்ட் வேணும்.
ம்.
அதுல இருந்து ஒரு மாசம் ஒரு மாசம் கேப்ல இன்னொரு 50 கோடி ரூபாய் இன்வெஸ்ட்மெண்ட் வேணும். இந்த 100 கோடி ரூபாய் இன்வெஸ்ட்மெண்ட்டை அதிகபட்சம் 100ல இருந்து 120 நாளுக்குள்ள நான் ரிட்டர்ன் பண்ணிட முடியும்.
ம். ம்.
அதுல இருந்து மாசம் ஒரு 30 to 40 கோடி ரூபாய் ப்ராஃபிட்டா நான் வெளியில கொடுத்துக்கிட்டே இருக்க முடியும். ஒரு 10 மாசம் ஒரு 15 மாசம் வச்சுக்கோங்களேன், டோட்டலா அந்த 500 கோடி ரூபாய் செட்டில்மெண்ட் நம்ம பண்ணிட முடியும்.
ம். அதாவது அடுத்த
ரெண்டு வருஷத்துல இந்த கேஸையே டோட்டலா க்ளோஸ் பண்ணிட்டு பப்ளிக் எல்லாத்துக்கும் செட்டில் பண்ணிட்டு ரிலாக்ஸா வெளியில வந்துடலாம்.
ம்.
நாளைக்கு நம்ம கூட யாரு ஒரு 50 பேர் 100 பேர் லைஃப் லாங் டிராவல் பண்றாங்கன்னா மாசம் 10 லட்ச ரூபாய் வருமானமும் தர முடியும்.
நீங்க
இது அன்னைக்கு நான் உங்கள்ட்ட சொன்ன விஷயம் அதுதான்.
<coughs> ரைட் சார்.
ஒரு டைரக்டரா ஃபார்ம் பண்ணி ஒரு 100 பேர்த்த கம்பெனி ஃபார்ம் பண்ணலாம் சார் அப்படின்னு. எல்லா பக்கம் என்ன காமெடியாவே பண்ணிட்டு இருந்தா அப்ப நான் எல்லாத்தையும் விட்டுட்டு நான் என் வேலையை பார்க்க போயிடுறேன் சார்.
சரி
நான் இந்த கேஸ் முடியிறப்ப நான் அந்த ஒரு 75ல இருந்து ஒரு 100 கோடி ரூபாய் பணத்தை சம்பாதிக்கிறதுக்கான வேலையை நான் பாக்குறேன்.
சரி சார், நீங்க அப்படி பண்ணீங்கன்னா
எவ்வளவுதான் சார் இழுத்து பிடிக்கிறது? இப்ப நீங்களும் சப்ஜெக்ட்ல பாக்குறீங்க எல்லாரும். இப்போ
இதுல யாரு காமெடியா எடுத்தாங்கன்றீங்க?
நான் பேசுறது வந்து என்ன சொல்றது, மீட்டிங் போட்டா தப்பாகுது, அங்க வந்து லீகல் டீமை காமெடி ஆக்கி விட்டு போறாரு முத்து. அதுக்கப்புறம் நான் ஒரு விஷயத்த சொன்னா இத்தனை நாளா பண்ணது பத்தாதா, இனி அடுத்தது வந்து நான் என்ன சொல்றது, நான் இப்ப குமரேசனை போய் அவரை முன்னிலைப்படுத்தினா அவரை போய் மைண்ட் வாஷ் பண்ண வேண்டியது. சரி, இது யாருதான் கமெண்ட் பண்ணி எடுத்துட்டு போறது? நான் சொல்றது யாருக்கும் பிடிக்கல, யாருக்கும் வேண்டாம். சரி, நீங்க எல்லாரும் சேர்ந்து ஒரு சொல்யூஷன் கொடுங்க, அதுக்குள்ள நான் வரேன். அதுக்கும் முடிச்சுட்டு தான் அந்த லீகல் டீம் எனக்கு ஒழிச்சு கட்டிடுங்க, எல்லா கையெழுத்தையும் போட்டுட்டு கம்பெனி சைட்லயே லீகல் டீம் வச்சுக்கோங்கன்னு கோயம்புத்தூர் மீட்டிங் முடிச்சோன்னுமே நான் மெயில்ல கொடுத்தேன்.
சார் லீகல் டீமை முடிப்போம் சார். லீகல் டீமை முடிச்சுட்டு எல்லாமே நம்ம ஒன்றா இருந்து பண்ணுவோம்.
சார் சார் இது அதான் சார் இப்ப
நம்ம அதுக்கு தானே இப்போ ஸ்டெப் எடுத்திருக்கோம் சார். இது நீங்கள் சார், நீங்கள் சொல்லி இப்போ எடுக்கல சார். நாங்களாக தான் கூப்பிட்டு லீடர்ஸ் எல்லாம் கூப்பிட்டு பேசியிருக்கோம், சரிங்களா? இப்போ இது எதுக்கு பண்ணுறோம்
இல்ல எனக்கு புரியுது. இப்ப அந்த இப்ப 15 நாள் கழிச்சுதான் சார் இந்த முடிவு எடுத்திருக்கிறோம். இந்த 15 நாள் நம்ம ஒரு ஒரு நாளையும் நம்ம வேஸ்ட் பண்ண டைம் வேஸ்ட் பண்ணக்கூடாது சார்.
சார்? சார் பழைய மாதிரி நிலமை இல்லை சார். பழைய சார் பழைய மாதிரி நிலமை இல்லை. நான் எப்பவும் சொல்கிறேன், உங்களுக்கு வந்து உங்களோட இது டாபிக் வந்து இப்போ வந்து ஹோல்டில் தான் இருக்குது.
ம்
பாக்கி கீழே இருக்கிறவங்களுக்கு டாபிக் தான் இப்போ ஸ்டார்ட் ஆயிருக்குது. அதனால் நீங்கள் வந்து பிஸ்னஸ் என்னான்னு பாருங்கள்.
ம்
பாக்கி நம்ம டீமை கூப்பிட்டு நீங்கள் என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அதை வந்து ஓப்பனாக நீங்கள் சொல்லுங்கள், ரைட்டா?
ம் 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 ம்
இதை நம்ம சொன்னாலே நம்ம எல்லா பிரச்சனையும் தீர்ந்துடும் சார்.
சார், இன்னைக்கு நான் தான் பேசி ஆகணும்.
நீங்கள் ஃபோனில் சொல்கிறது இதெல்லாம் வேஸ்ட்டு சார்.
நான் இதுல இருந்து ஹைட் ஆகி போறதோ நான் பின்வாங்கி போறதோ எல்லாம் நான் தயாரா இல்ல.
ஆ
இன்னைக்கு அன்னைக்கு எனக்கு ஈஸியா இருந்தது வேலை, முத்து எல்லாத்தையும் பாத்துக்கிட்டாரு.
ம்
இன்னைக்கு இதை சரி பண்ணணும்னா நான் பிசினஸ் ரீதியான எஃபெக்டையும் போடணும், பப்ளிக்கையும் நான் பார்க்கணும், லீடர்ஸையும் பார்க்கணும், எல்லாத்தையும் நான் பார்க்கணும்.
சார் சார் இங்க பாருங்க சார், வாங்க சார் வாங்க. ஒன்றும் அதான் நீங்கள் பயப்படுறீங்கன்ற வார்த்தையை நான் யூஸே பண்ண மாட்டேன் சார்.
நான் வர்றதுக்கெல்லாம் பயம் எல்லாம் இல்லவே இல்லை. கிருஷ்ணகிரியிலே வீடு எடுத்துக்கலாம்.
எனக்கு தெரியும் சார் யார் பயப்படுறாங்க என்னன்றது எனக்கு தெரியும்.
ம் ம் ம்
நான் அந்த வார்த்தையை நீங்கள் மறுபடியும் சொல்லாதீங்க. நான் அதுக்காக சொல்ல என்னன்னா, இந்த பிஸ்னஸை பற்றி புரிய வைக்க வேண்டிய சுச்சுவேஷன்னு ஆள் நீங்கள் மட்டும்தான்.
ம்
ஏன்னா வேற
இல்ல இல்ல, அதான் நான் அந்த 10 நாளா ஏன் சைலண்டா இருந்தா இந்த பக்கத்துக்கான வேலையை செஞ்சுட்டு இருக்கேன். இன்னொரு 2-3 நாள் அதிகபட்சம் அடுத்த வாரம் பிட்வீன்ல ஒரு சொல்யூஷன் வந்துரும்.
சூப்பர் சூப்பர் சார். அடுத்த வாரம் சரி.
அந்த பிசினஸ்க்கான ப்ராஜெக்ட், பிசினஸ்க்கான இடம், எல்லாத்தையும் பிசினஸ் எங்க நடக்குது எல்லாத்தையுமே நான் விசிபிளா காட்டுற பிளான்ல தான் இருக்கிறேன்.
ம் சரி சார், ஓகே.
நீட்டா நம்ம ஒரு டைரக்டர் ஃபார்ம் பண்ணி நான் அந்த கம்பெனிக்கு இன்வெஸ்ட்மெண்ட் அந்த கம்பெனில இருந்தே கொடுக்கலாம்.
ம்
யாரும் போய் அந்த கம்பெனி ஷோ பண்றவங்கள்ட்ட அக்கௌண்ட்ல எல்லாம் பணம் தர வேண்டாம்.
ம்
நம்ம ஒரு 50 பேர் 100 பேர் சேர்ந்து கம்பெனி ஃபார்ம் பண்ணி ஒரு 25 பேர் சைனிங் அத்தாரிட்டி வச்சுக்கலாம்.
ம் ம் சரி
சரிங்களா? எல்லாமே நீ ஒரு ரூபா இன்னும் நோட்டுனாலும் ஒரு ரூபா எல்லாத்துக்கும் தெரியும். ஓப்பன் கிரவுண்ட்ஸ் தான்.
சரி சார். நீங்கள் வந்து நேர்மையாக உண்மையாக இருங்க. நான் எப்படி சொல்கிறேனோ அது மாதிரி நான் இருந்துன்னு தான் இருக்கேன்.
ம்
நான் அப்படி தான் இருப்பேன்.
ம்
இன்றைக்கி வரேன்னு சொன்னால் நான் இன்றைக்கி வரணும். இந்த டைமில் வரேன்னு சொன்னால் இந்த டைமில் வரணும்.
ம்
அதை விட்டுட்டு நான் 12 மணிக்கு வரேன்னு சொல்லிட்டு 4 மணிக்கெலாம் வரக்கூடாது.
ம்
இதை நான் இப்போ சொல்லிடுறேன்.
சார் இங்க பாருங்க, நான் வந்து இப்ப அங்க வந்து மீட்டிங் வந்தா சும்மா அங்க வந்து உட்காந்து டைம் பாஸ் பண்ணிட்டு இருக்கிறதுலாம் எனக்கு டைம் இல்ல.
இப்போ நம்ம
நிஜமா சொல்றேன்.
ம்
வந்தா ஆரோக்கியமான ஒரு முடிவு எடுத்துட்டு வரணும். அப்படிதான் அங்க, அப்படியான ஆள் தான் அங்க வரணும் இனிமேல் மீட்டிங்க்கு.
ம்
இனிமேல் நான் சொல்றதை ஒபே பண்ணா எல்லாத்தையும் நான் காப்பாத்த முடியும். இல்ல அவங்க ஸ்டைல்ல போகணும்னா அவங்க அவங்களும் அவங்கவுங்க காப்பாத்திக்கணும்.
ம்
இன்னும் எம்டி அந்த கம்பெனிக்கு நான் ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறேன், ஒரு ஆர்டர் கொடுக்குறேன்னா அதை ஃபாலோ பண்ணணும். புரியுதா சார்? ஈவன் முத்துக்குமே சொல்றேன் நானு.
இந்த வார்த்தையை யூஸ் பண்ணாதீங்க. சரி வேணாம், இதை நான் நேரில் பேசிக்கிறேன் சார். இப்போ
ம்
எனக்கு நீங்கள் சொன்ன வார்த்தை எனக்கு மைண்டே டைவர்ட் பண்ணிடுச்சு.
ம்
இப்போ நீங்கள் யார் யார் வரணும்னு சொல்லுங்கள். அவங்கள கூப்பிட்டுட்டு நம்ம வந்து ஒரு இடம் பேசுவோம்.
ம்
நீங்கள் இந்த பிஸ்னஸை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணுறதோ இல்லை
சார் இந்த லீகல் ஃபர்ஸ்ட் முடிக்கிறதுக்கான வேலையை பார்க்க சொல்லுங்க சார். லீகல் முடிக்க சொல்லுங்க.
சார், அது பண்ணிட்டு தான் சார் இருக்கோம்
பிசினஸ் எல்லாம் இருக்குது. பிசினஸ் எல்லாம் கொண்டு போய் நான் இன்னும் 50 பேர் 100 பேர்த்திட்ட எல்லாம் பப்ளிஷ் பண்ற ஐடியா எல்லாம் இல்ல.
சார். இங்கே பாருங்க சார்.
சரியா சார்? அந்த பிசினஸ் யாருமே எனக்கு சப்போர்ட் பண்ணலினாலும் 2 to 3 வருஷத்துல நானே இந்த கடனை கட்டி தான் ஆகணும்.
சரி, பப்ளிஷே பண்ணாதீங்க. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
கடனை கட்டுறதுக்கான வேலையை நான் பார்ப்பேன்.
ஓ
புரியுதா சார்? அதுக்கு முன்னாடி நடக்கிற இதெல்லாம் இல்ல. ஏன்னா நான் இந்த பக்கம் அவங்க கூப்பிடுறதுக்கான அவைலபிலிட்டி நான் போய் அந்த பிசினஸ் வேலையை பார்க்கணும். நானும் இன்வெஸ்டர்ஸ் பார்த்துட்டு இருக்கிறேன், நானும் இன்வெஸ்டர்ஸ் பேசிட்டு இருக்கிறேன்.
ம் ம் ம்
புரியுதா சார்? இந்த பக்கம் சார் இங்க ஒரே சொல், இங்க எல்லாம் பணம் போட்டு பணம் சம்பாதிக்கிறதுக்கு தான் வந்திருக்கிறோம்.
ஆமாம்.
இங்க ஒரு மீட்டிங் உட்கார்ந்தாவே ஒரு சொல்யூஷன் வரணும்.
ம்
சரியா சார்? இப்ப லீகல் டீம் 15 நாளா என்னைய அது விட்டுருங்க, அது என்ன நடக்குதோ நடக்கிட்டு இருக்கட்டும்.
ம் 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 ம்
அதை நான் எவ்வளவு ஃபேஸ் பண்றேன், எவ்வளவு ஸ்ட்ரகிள் பண்றேன், அது என்னையோட போகட்டும்.
ம்
சரியா சார்? இந்த பக்கம் ஒன்னா லீகல் டீம் நேற்று நீங்க ஒரு மீட்டிங் போட்டீங்க, right? Legal team sir, legal டீமுக்கு ஃபீஸ் ரெடி ஆயிருச்சு. பிஃபோர் that ஒரு மீட்டிங் வச்சா தான் முடியும் அப்படின்னா ஓகே, அந்த லீகல் டீம் பிரச்சனையை முடிச்சுட்டு அடுத்து சைமல்டேனியஸா அந்த ப்ராஜெக்ட் வேலையை பார்ப்போம். நேற்று நான் உங்கள்கிட்ட கோயம்புத்தூர்ல சொன்னேன், சரியா?
ம்.
இன்னைக்கு நான் மும்பையில இருக்கேன். புரியுதா சார்? உங்கள்கிட்ட சொல்றேன்.
என்ன சொல்கிறீங்க? மும்பை போயிட்டீங்களா?
ஆமா, எனக்கு நைட் ஈவன் நைட்டோட நைட்டு எனக்கு கால் ப்ராஜெக்ட் விஷயமா அங்க வந்திருக்கேன்.
ஆ
உடம்பு முடியல, உண்மையா சொல்றேன், பேக் பெயின் இருக்குது, முடியல. இருந்தாலும் அவங்கள பாக்குறதுக்காக நான் வந்திருக்கேன்.
ஆ ஆ ஆ.
11:30 மணிக்கு மீட்டிங். சரியா? சோ அதனால நான் வந்து இப்ப இந்த பிசினஸ்ங்கிறது இன்னொரு ஒரு மாசத்துல இது ப்ரொடக்ஷன் ஸ்டேஜ் வரைக்கும் ஸ்டார்ட் ஆயிரும். பிஃபோர் that நான் ஒரு ஃபண்டிங்கா நான் உள்ள கொடுத்தே ஆகணும்.
எங்கே அங்கே?
அதுக்கான தேவையில் நான் இருக்கிறேன். ஆமா, இந்த பிசினஸ்க்குள்ள.
ஆ
சரியா சார்? இப்போ நான் போய் இங்க கேட்டா என்ன ஆகும் சார்? இங்க இப்ப இவ்வளவு சூழ்நிலை இருக்கு, ஒரு 50 இனிஷியலா ஒரு 50 crores எனக்கு ரெடி பண்ணி கொடுங்கன்னா யாருக்கிட்ட இல்லைங்கிற பாட்டு தான் வரும்.
சார் சார் நீங்கள் அசால்ட்டாக கேட்குறீங்க 50 கோடின்ட்டு. சரி விடுங்க.
ம் ம்
நம்ம இந்த உங்கள் லீகல் டீம் இதுக்கு கிளியர் பண்ணுறதுக்கே இங்கே நாக்கு தள்ளுது. நான்
சார் ஒண்ணு இல்லை, நீங்க அதை முடிங்க, லீகல் டீம் முடிக்கிறதுக்கான வேலையை நீங்க பாருங்க. இந்த பக்கம் நான் என்னோட முயற்சி நான் செய்யறேன், அதுக்கப்புறம் கூட ஜாயின் பண்ணிக்கலாம்.
சரி சார். சரி ஓகே.
சரியா? இப்ப எல்லாரும், இப்ப நீங்களும் ஆகட்டும், குமரேசன் ஆகட்டும், ஈவன் முத்துசாராவே ஆகட்டும், சரியா?
ம்
அடுத்தது ஒரு பிசினஸ ஷோ பண்ணா அதுக்குள்ள லட்சம் கேள்வி கேட்பீங்க. ஆனா யூனிக் எக்ஸ்போர்ட்டுங்கிற கம்பெனி மட்டும்தான் உங்களுக்கு தெரிஞ்சது, அது நல்லா இருந்தது. கடைசி எங்கேயோ இருக்க ஆள் கூட அந்த பிலீவ்னஸ்ல வந்தான். இன்னைக்கு அந்த பிலீவ்னஸ் கொடுக்கறது ஓப்பனா சொல்றேன். சரியா சார்? கரும்பு ஜூஸை புழிஞ்சிட்டோம், சக்கை கிடக்குது, திருப்பி அந்த சக்கையை எடுத்துட்டு வந்து ஜூஸ் எடுக்கணுங்கிற முயற்சியில் நம்ம இருக்கிறோம்.
ம்
புரியுதா சார்? கரெக்டு தானே அது?
ஆமாம் ஆமாம்.
அப்ப அப்படிங்கிறப்ப அதுக்கு எவ்வளவு நம்ம மெனக்கடணுங்கிறது இருக்குது. ஒன்னா நான் வியாபாரத்துல கிங்கா இருக்கணும், நான் பிசினஸா தான் பண்றேன், அதுக்கான சோர்ஸ் எல்லாம் ஓடிட்டு இருக்கேன். இவங்க கூப்பிடுற நேரத்துக்கு வேலை செய்யறது, அங்க பண்றது இங்க பண்றது, எவ்வளவு நம்மளால முதலீடு கொடுக்க முடியலனாலும் அந்த வேலையில என்ன நான் ஈடுபடுத்திக்கிட்டு இருக்கேன்.
அதாவது அதான் நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னா, இப்போ இந்த இந்த பிஸ்னஸை பற்றி இப்போ ஓப்பனாக நான் சொல்ல முடியாதுன்றீங்க, கரெக்டா?
சார் பிசினஸ் இன்னொரு அதிகபட்சம் ஒரு வாரத்துல சொல்ல வந்துருவேன்.
ஆ ரைட்டு.
சொல்லாமல்லாம் இல்ல உங்கள்ட்ட சார், உங்கள்ட்ட தெரியப்படுத்தாமல்லாம் எதுவுமே என்னால 100% சக்சஸ் பண்ண முடியாது.
அதுக்கு
இவங்களுக்குள்ள நான் ஒரு ஆளாகணும்னா ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் கொடுக்கணும். அப்பதான் எனக்கு ஒரு இடம் கிடைக்கும் இந்த கம்பெனிக்குள்ள. ஒரு 25% 30% ஷேர் எனக்கு கிடைக்கும். புரியுதா சார்?
சரி.
இதெல்லாம் பாருங்க, 6 மாசம் தான்.
இப்போ
இதெல்லாம் சாதாரணமா ஒரு 1000 கோடி ப்ராஃபிட் வர இடம். ப்ரொடக்ஷன் அதிகபட்சம் ஒரு 4 to 5 மந்த்ஸ்ல ப்ரொடக்ஷன் ஸ்டார்ட் ஆயிரும்.
ஆனால் அதுக்கு முன்னாடி 100 கோடி ரூபாய் வைக்கணுமே சார்.
ஆயிருச்சுன்னா போட்ட காசை 5 மாசத்துல எடுத்துருவாங்க.
ஏன் சார்?
அந்த அப்படியான ப்ராஜெக்ட் இது
இல்லை, ப்ராஜெக்ட்லாம் ஓகே, அதுக்கு முன்னாடி 100 கோடி ரூபாய் வைக்கணுன்றீங்கல்ல, அதுதானே செக்கே இருக்குங்க.
சார். ஆல்ரெடி அவங்க ஒரு 180 ஒரு 200 கோடி இன்வெஸ்ட்மெண்ட்ல வேலை நடந்துட்டு இருக்குது. 40% கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் முடிஞ்சாச்சு.
ம் ம்
ஸோ இப்போ இன்னொரு 2 மாசம் அவங்க பாக்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், வேற ஒரு இன்வெஸ்டர் சொல்ல வந்து இன்னொரு 200 கோடி 300 கோடி பேலன்ஸ் பண்ணிட்டாங்கன்னா நம்மளோட தேவை என்னங்க? ஒர்க்கிங் பார்ட்னரா இருக்கணும். நான் போய் மாசம் ஒரு 5 லட்சம் ரூபாய்க்கு வேலைக்கு தான் சேரணும் அவங்கள்ட்ட.
ம் ம்.
அப்ப இன்னொரு பிளான்ட் ஒண்ணு போடுவாங்க. இப்ப அவுரங்காபாத்ல ஒரு பிளான்ட் இருக்குன்னா நாளைக்கு வந்து காசிராபாத்ல ஒரு பிளான்ட் போடுவாங்க. அந்த பிளான்ட்டுக்கு இன்னும் 2 வருஷம் 3 வருஷம் ஆகும். நம்ம இங்க எப்படி நம்ம பிரச்சனையை முடிக்கிறது? இன்னைக்கு கேட் ஓபன் பண்ணி விட்டுருக்காங்க.
நம்மளுக்கெல்லாம் வெஞ்சர் கேபிட்டல் வந்ததுன்னா பிரச்சனையே இல்லை, எந்த பிரச்சனையுமே இல்லை, அசால்ட்டாக முடிச்சுட்டு போயினே இருக்கலாம் 10 நாள் 15 நாளில்.
ம் ம்
சரி ஓ, இது இப்போவும் மறுபடியும் வந்து பழைய மேட்டுக்கு தான் போவோம் இப்போ. அதனால் விடுங்க, நீங்கள் உங்கள் அந்த வேலையை பாருங்கள்.
ம் ம் ம்
கூடிய சீக்கிரம் வந்து மீட் பண்ணுறது.
நீங்க இதுல ஒரு ஷேப் பண்ணிட்டு எனக்கு சொல்லுங்க.
ஆ ஆ ஆ
சப்போஸ் இந்த லீகல் டீமுக்கு பணம் பண்றாங்க அப்படின்னா பிஃபோர் that ஒரு மீட்டிங் இருந்தா தான் இது நடக்கும் அப்படின்னாலும் நீங்க அதை கன்வே பண்ணுங்க. ஒரு மீட்டிங் நம்ம நேத்து வந்து ப்ரௌட் மெம்பர்ஸ் முன்னிலையில ஒரு மீட்டிங் நம்ம ஆர்கனைஸ் பண்ணிப்போம்.
ஆ அதான் பண்ணுவோம். அது ப்ரௌட் மெம்பர்ஸ் முன்னாடி ஒரு வாட்டி நீங்கள் இது முன்னாடி சொல்லிட்டீங்கன்னா பிரச்சனை இல்லாமல் மூவ் பண்ணலாம்.
பட் டைம் ரொம்ப இப்ப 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 எவ்வளவு நாள் ப்ரிப்பேர் ஆகுற மாதிரி இருக்கு இந்த அட்வொகேட் சைட்ல முடிக்கிறதுக்கு?
ஆமாம் ஆமாம் சார். சார் பாருங்கள், சின்ன அமௌண்ட் இல்லை, இப்போ 3.5 கோடி ரூபா. இப்போ இவங்கெல்லாம் வந்து ஒரு ஒரு அமௌண்ட்டு வந்து பண்ணுறேன்னு சொல்லியிருக்கிறாங்க.
சரி.
யார்?
ம் ம்
முத்து சார், இவங்க நீலமேகம் சார் ஆல்ரெடி எல்லாம் பண்ணாங்க.
ம்
இப்போவும் ஒரு அமௌண்ட்டு பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க.
சரி.
இப்போது டீமும் வந்து பண்ணுது இப்போ எல்லாருமே.
ம் ம் சரி
இப்போ இந்த விஷயத்துக்காக நீங்கள் என்ன பண்ணுறீங்க? நீங்கள் ஏதாவது ஃபண்டு அரேஞ்ச் பண்ணுறீங்களா?
சார், நான் வாரம் 2 லட்சம் 5 லட்சம் செலவு பண்ணிட்டு இருக்கிறேன் ப்ராஜெக்ட் ரீதியா. புரியுதா உங்களுக்கு? டிராவல் வர்றது, அங்க போறது, இங்க வர்றது. இதை எனக்கு இந்த லீகல் டீம் சத்தியமா சொல்றேன், எனக்கு அங்க இப்ப கவனம் செலுத்த முடியாது. ஏன்னா நான் ஒரு 50 லட்சம் பாத்துக்கிறேன் சார், ஒரு ஒரு கோடி பாத்துக்கிறேங்கிற சொல்ற சூழ்நிலை இப்ப எனக்கு இல்ல.
சரி சார், உங்களுக்கே இல்லை.
ஓப்பனா சொல்றேன்.
அப்போ சரி ஓகே, அதையும் மறுபடியும் பேசினா வந்து பெருசாகும்.
ஆமா, நான் என்ன
பாலமுருகன்கிட்ட பேசுனீங்களா சார்? பாலமுருகன்கிட்ட ஏதாவது பேசுனீங்களா? அவர்கிட்ட நான் கொஞ்சம் சொன்னேன்
பாலமுருகன் மறுபடியும் நான் பேசவே இல்லை.
சார். அன்றைக்கி கூட நீங்கள் பேசுகிறேன்னு சொன்னீங்க.
ஒரு ஒரு 15 டேஸ், ஒரு மாசம்
நான் பேசுகிறேன், நான் பார்த்தேன். இல்லை, ஃபண்டு விஷயமா அவர் வந்து
ஃபண்ட் விஷயமா நான் எதுவும் பேசல. அவர் என்ன, அவர் கருத்து நேத்து வந்திருந்தாரா?
இல்லை அவர் வரல. நாங்கள் சார் அவரை கூப்பிட முடியாது சார்.
சரி
அவர் வந்து வேறு மாதிரி டைப், உங்களுக்கு தெரியாதா? இவங்கெல்லாம் வந்துட்டு வேண்டாம், அவர் வேண்டாம், பாக்கி இருக்கிறவங்க கூப்பிடலாம் தான் கூப்பிட்டாங்க. அப்போது வினோத் என்ன சொன்னார்னா,
சரி. இப்ப நீங்க இந்த கேள்வி ஏன் கேக்குறீங்க? பாலமுருகன் பேசினா நம்மளுக்கு கிளிக் ஆகுங்கிறீங்களா?
அப்படி தானே சார் நீலமேகம் சார்னு சொன்னார். நீங்களும் வந்து இடம் கடை ஏதோ கொடுத்துருக்கீங்கன்னு தானே நீங்கள் ஸ்டேஜில் சொன்னீங்க.
இடம் வந்து எப்போ பே அவுட் நின்னொன்னுமே அந்த ஐடி அரவிந்த் அவரு பேரை சொல்லி இடம் வாங்கியிருக்காரு. நீலமேகத்திட்டுமே இடம் வாங்கியிருக்காரு.
ஆமாம்
இன்னைக்கு சேஃபா இருக்கிற ஒரே லீடர் அவர் மட்டும்தான்.
சரி, அதுதான் அவர் அதை வந்து பேசி நீங்கள் ஏதாவது ஒரு அமௌண்ட் வாங்க முடியுமா?
இல்ல நான் பேசுறேன். நான் பாலமுருகன் பேசுற பிளான்ல தான் இருக்கேன்.
ஏன்னா கொஞ்சம் சீக்கிரம் அதையும் சீக்கிரம் பண்ணுங்க.
நான் மேபி நாளைக்கோ ஒரு நாள்.
ஏன்னா அவர்கிட்டேருந்து ஒரு பெரிய அமௌண்ட் வந்தால் இப்போ நான் வந்து கேட்க முடியாது, நான் கேட்க முடியாது, பட் நீங்கள் கேட்கலாம்.
ம் ம் ம்
அவர் பெரிய அமௌண்ட் வந்ததுன்னா கொஞ்சம் நம்மளுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் அமௌண்ட் ரெடி பண்ணுறது.
ம் ம் சரி சரி
அதை பேசிட்டு கொஞ்சம் சொல்லுங்கள் அவர்கிட்ட.
சரி. நான்
இப்போதைக்கு எதுவும் ரொம்ப இது பாயிண்ட் பாயிண்டெல்லாம் பேசாதீங்க. ஒரு ஒரு ரெக்வஸ்ட்டாகவே சொல்லுங்கள்.
இல்ல இல்ல சார், அவங்க பாருங்க, யாருக்கிட்டையுமே நான் பாயிண்டா பேசுறது இல்ல சார். இன்னைக்கு நான் வந்து நான் இன்னமும் சொல்றேன், சரியா சார்? நான் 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 என்ன எவ்வளவு பிளெக்சிபிலிட்டியா நான் வளையணுமோ வளையறேன். எல்லாத்துக்கும் நல்ல லைஃப். எனக்கு தெரிஞ்சோ தெரியாமையோ கடவுள் இவ்வளவு பெரிய வாழ்க்கை கொடுத்துட்டாரு, அதை நம்ம சரியா செய்யணும்.
நம்ம அருண்ராஜ் நம்ம அருண்ராஜ் சார்கிட்டயும் ஒரு மீட்டிங் போடலான்னு சொன்னீங்க. ஏதோ ஒரு ஃபண்டு ரெடி பண்ணிட்டான், அது பண்ணுறாரோ இல்லையோ, சரி அதுவாவது ஒரு வாட்டி ஒரு முறை போய் ட்ரை பண்ணலாம்.
ம்
எனக்கு நம்பிக்கை இல்லை, சரி இருந்தாலும் வந்து எல்லாரும் சொல்கிறாங்க, சரி ஒரு முறை.
ம் சார், இன்னைக்கு என்னோட சார் ஓப்பனா சொல்லட்டுமா, இன்னைக்கு என்னோட முழு கவனம் நான் பிசினஸ் மேலதான் வச்சிருக்கேன். நான் அருண்ராஜை பாக்குறது, அங்க வந்து பாக்குறது, இங்க வந்து பாக்குறது, இங்க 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 கேப் விட்டோம்னா எனக்கு இங்க இங்க தப்பாயிடும். ஸோ அதனால முழு வீச்சு இங்க நான் 4 இன்வெஸ்டர்ஸ் பாக்குறேன், நான் ப்ராஜெக்டை காட்டி ஒரு சில வேலைகள் பண்ணிட்டு இருக்கிறேன்.
சார் அருண்ராஜா பார்க்கறது நான் ஒன்றும்
ஏதாவது ஒரு ஃபண்ட் இனிஷியலா நான் மொட்டை வைக்கணும் சார். அதுக்கான வேலை பெருசா மெனக்கெட்டு இருக்கேன் சார். நான் சத்தியமா சொல்றேன்.
ம் ம்
ஸோ அதனால வந்து இந்த வேலையை ஓட்டிட்டு இருக்கு. நான் வர்றேன். நீங்க எனக்கு டக்குன்னு வந்தா இப்படி சார், இன்னைக்கு வந்தீங்கன்னா இப்படி ஒரு வேல்யூபிளான ஒரு விஷயம் நடந்துரு சார், இப்படி ஒரு விஷயம் த்ரூ ஆயிரும்னு சொல்லுங்க, நான் அதுக்கு தகுந்த மாதிரி ஜாயின் பண்ணிக்கிறேன்.
பாருங்க
அதெல்லாம் பிரச்சனையே கிடையாது.
சார், இதெல்லாம் வந்து பண விஷயம் உங்களுக்கு தெரியாது ஒன்றும் கிடையாது. டக்கு டக்குன்னு முடிக்கிறதுக்கு ஏதோ ஒன்று ரெண்டு சிட்டிங் ஆக தான் செய்யும். உங்களுக்கு தெரியாதா சார்? எவ்வளோ சிட்டிங் பார்த்துருப்பீங்க, எவ்வளோ?
சார் அது ஆகட்டும் சார். பட் ஆனா இன்னைக்கு சார், இன்னைக்கு நான் தேவை சார், இன்னைக்கும் சொல்றேன், நம்ம ஆகஸ்ட் மாசம் மீட்டிங் போட்டுட்டு இன்னைக்கு செப்டம்பர் மாசம் நம்ம பேசல சார். அதுக்கப்புறம் எவ்வளவோ சூழ்நிலைகள் கடந்துருச்சு. இன்னைக்கு ESM தம்பி ஆகட்டும், அவனாகட்டும், இவராகட்டும், பழனியப்பன் ஆகட்டும், ஒருத்தரும் ஒண்ணுமே பண்ண முடியாது. டிபார்ட்மெண்ட் ரைட் 300 கேஸ் வந்திருக்குதா, 300 கேஸுக்கு என்னப்பா இது சார், நாங்கெல்லாம் செட்டில்மெண்ட் பண்ணிக்கிறோம் சார், கேஸை முடிச்சு விட்டுருங்க சார்னா முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான். கோர்ட்டும் கண்டுக்காது, EOW கண்டுக்காது, எவனுமே கண்டுக்க மாட்டான். இந்தியாவுக்கு எடுத்துக்காட்டா நம்ம அமையலாம். கேஸையெல்லாம் முடிச்சுட்டு சூப்பரா அடுத்த லெவல் பிசினஸுக்கே போகலாம். எவனுமே செய்யாத விஷயத்தை செய்யலாம். எங்காவது ஒரு பிரச்சனையாகி ஒரு MD இப்படி எல்லாம் யாராவது பேசிக்கிட்டே இருக்க முடியுமா சார்? நான் வர்றேன் சார், பேசி இந்த பிரச்சனையை முடிக்கணுன்றதுக்காக வரேன் சார் நான். பட் அந்த மக்களும் லீடர்ஸும் அவங்களும் கொஞ்சம் வேகமா முன்னிலை எடுத்து வரணும்.
ஐயோ. ம்
நீங்க சொல்றது கரெக்ட் தான் சார். போன 15 நாள் முன்னாடி நம்ம தருமபுரியில மீட்டிங் போட்டோம்.
ம்
அடுத்த கட்ட சிட்டிங் இவங்களை புரிய வச்சு உட்கார வைக்கிறதுக்கே 15 நாள் ஆயிருச்சு இல்லையா சார்?
ம் ஆமாம் ஆமாம்.
கரெக்டு தானே? ஸோ அதனால நீ கொஞ்சம்
ஏன்னா சுச்சுவேஷன் வந்து மீறி போயிடுச்சு சார். அப்போ கொஞ்சம் ஸ்லோவாக தான் நடக்கும் இந்த மாதிரி வேலைகள்லாம். அது ஒன்றும் பண்ண முடியாது அது.
வேலைகள் கொஞ்சம் துரிதமா தான் நடந்தாகணும். கொஞ்சம் ஸ்பீடப் பண்ண சொல்லுங்க. நீங்க எனக்கு அப்டேட் கொடுங்க, நான் வர்றேன், நான் வந்து நான் பேசலாம்.
ம்
நான் இந்த ப்ராஜெக்ட் கண்டிப்பா நம்ம டீம்ல ஒரு 10 பேர்த்துக்கிட்ட நான் ஷோ பண்ணுவேன். ஷோ பண்ணாமலாம் அடுத்த கட்டத்துக்கு போகாது.
ம் ம்
அந்த ஷோ பண்றங்கிறது பக்கா வேல்யூபிளா இருக்கணும்.
ம்
சும்மா எல்லாரும் ப்ரெஷர் பண்றீங்க, ஒரு ஃபிளைட் டிக்கெட் போட்டு கொண்டாந்து இங்க வந்து யூனிட்டை காட்டிட்டு அப்படி ஒரு சாப்பாடு கொடுத்துட்டு அனுப்புறதெல்லாம் கிடையாது. சரியா சார்? எல்லாம் முடிஞ்சிருச்சுன்னா ஒரு டீம் இங்கேயே உட்காந்து வேலையும் பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. அப்படித்தான் நான் செட் பண்ணுவேன். சரிங்களா? இனிமேல்லாம் எல்லாமே விஷயம் தான். ஃபர்ஸ்ட் ஒரு 500 கோடி சம்பாதிக்கிற வரைக்கும் எல்லாமே காமனா இருக்கட்டும். அதுக்கப்புறம் என்னங்கிறது உட்காந்து கடனை கட்டிட்டு அவங்கவுங்க ரோல் என்னங்கிறது உட்காந்து நம்ம தெளிவா பிளான் பண்ணி செய்யலாம்.
சரி சார், பண்ணுங்க நீங்கள் இது போய்.
சரிங்களா? நீங்க ஃப்ரீ ஆயிட்டு அந்த லைன்ல வாங்க, நீங்க பேசிட்டு சொல்லுங்க, அப்டேட் பண்ணிக்கலாம்.
சரிங்க sir, okay, right.
Right sir, right right right.
Right.